வணக்கம், நான் அருண் பேசுறேன். இது SundayDisturbers வலையொலியில் வருகின்ற காணொலி காணொலி Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் இருபத்தி நான்கு. தற்போதைய வடக்கு இலங்கையை கைப்பற்றிய சந்திரபானு அங்கேயே அவனுடைய ஆட்சி பொறுப்பையும் கையில் எடுத்துக் கொண்டான். இங்கிருந்தே சாவகத்தில் நடக்கும் விடயங்களை பார்த்துக் கொண்டு, இலங்கையிலிருந்தே சாவகத்தில் இருக்கும் விடயங்களை பார்த்துக் கொண்டான். ஒரு சில விடயங்கள் சந்திரபானுடைய மகன் பார்த்துக் கொண்டாலும் முக்கியமான சாசனங்கள் அனைத்தும் இலங்கையிலிருந்தே அனுப்பப்பட்டது. இதனால் சாவகத்தில் பல விடயங்கள் தாமத நிலையில் நடந்தது. ஆனால் இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை சந்திரபானு. அவனுக்கு தேவையான பொருள் இலங்கையிலும், மேலும் இலங்கையை முற்றிலுமாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணமே சந்திரபானுவுக்கு இருந்தது. இதையடுத்து பாண்டியர்களுக்கு நட்போலையையும் அனுப்பினான். மீதம் இருக்கும் இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கும் இலங்கை அரசனுக்கு அவ்வப்போது இடையூறும் கொடுத்தான். இலங்கையின் வடக்கு பகுதியில் இருக்கும் கடலோரத்தில் முத்துக்கள் எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்படும் முத்துக்களில் வருடத்திற்கு இரண்டு முறையே அனுமதிக்கப்பட்டது. அதில் ஒன்று இலங்கையில் வாழும் மக்கள் முத்துக்களை எடுத்தார்கள். மற்றொரு தருணம் தமிழகத்தில் வாழும் தமிழர்கள் முத்துக்களை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு வருடத்தில் இரண்டு முறை அப்பகுதியில் இருக்கும் முத்துக்களை மக்கள் எடுத்து அதை வணிகத்திற்கும் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சந்திரபானுவோ இலங்கை பகுதியில் இருக்கும் முத்துக்கள் இலங்கையில் உள்ளவர்களுக்கே சொந்தம் என்று ஒரு சாசனத்தை எழுதினான். மேலும் இலங்கை மக்களையே போய் அந்த முத்துக்களையும் எடுக்கச் சொன்னான். மக்கள் எடுத்து வந்த முத்துக்களை அனைத்தும் அவனே அபகரித்துக் கொண்டான். முன்பு அவனுடைய சாசனம் மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் பின்னர் அவனுடைய எண்ணத்தின் வெளிப்பாடை பார்த்த பிறகு மக்கள் வேதனையடைந்தார்கள். இவ்வாறும் நாட்களும் கடந்தன. இடம் இலங்கை. அரசே, உங்களை காண மக்களின் பிரதிநிதி ஒருவன் வந்திருக்கிறான். மக்களின் பிரதிநிதியா? யாரடா அவன்? அரசே, தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மக்களுடைய குறையை கேட்டுச் சொல்வதற்கு ஒருவனை நியமனம் செய்திருக்கிறார்கள். அவன்தான் மக்களுடைய குறைகளை கேட்டுக்கொண்டு வந்து கூறுவான். அவன்தான் மக்களுடைய பிரதிநிதி.
சரி, அவன் இப்போது எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கிறான்? மக்களுக்கு ஏதேனும் விடயத்தை கூற வேண்டும் அல்லது வேதனை இருக்கிறது என்றால். வேதனையா? எமது ஆட்சியிலா? உங்களுடைய ஆட்சியில் எதுவும் இருக்காது என்று அனைவருக்கும் அறிந்த ஒரு விடயம் தானே. பிறகு என்ன? இருந்தாலும் அவன் வந்திருக்கிறான், என்னவென்று கேட்போம். ஒருவேளை பிச்சை எடுக்க கூட வந்திருக்கலாம். உம், வர சொல்லவனே. வாடா. மரியாதை. உனக்கு என்னடா மரியாதை? பேசு அரசரிடம். சாவகத்தின் வேந்துக்கு வணக்கம். ஏய், சாவகத்தின் வேந்தனா? அதெல்லாம் சரிதான். இப்போது உலகத்தின் வேந்தன் என்று கூறு. சாவகமும் இலங்கையும் <laughs> எனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. சாவகத்திற்கும் இலங்கைக்கும் எவ்வளவு தூரம் என்று தெரியுமா? இடைப்பட்டிருக்கும் கடலை கூட எமது ஆட்சிக்கு கீழ்தான் இருக்கிறது. <laughs> அப்படி கூற இயலாதல்லவா அரசே? என்ன கூறுகிறாய்? கலிங்கத்திலிருந்தும் வங்கத்திலிருந்தும் ஏன் சாளுக்கிய தேசத்திலிருந்து கூட கப்பல்கள் பிரயாணம் செய்கிறது. தொண்டை மண்டலத்திலும் காவேரி பூம்பட்டினத்திலும் பாண்டியர்களுடைய துறைமுகத்திலிருந்தும் கப்பல்கள் புறப்பாடு நடக்கிறது. அவை அனைத்தும் தங்களுடைய ஆட்சிக்கு கீழே இல்லை அல்லவா? தங்களுக்கு கப்பம் கட்டவில்லை அல்லவா? அனைத்தும் அறிந்தவனோ நீ? இல்லை அரசே, உங்களுக்குத்தான் ஒரு சில விடயங்கள் தெரியவில்லை. ஆ, நன்கு பேசுகிறாய். வந்த காரியம் என்ன? அரசே, முத்தை எடுப்பதற்கு தமிழர்களுக்கு தடை விதித்தீர்கள். உம், ஆம். யாழ்ப்பாணத்தில் அருகே இருக்கும் கடலில் இருக்கும் முத்துக்களை எடுக்க தமிழர்களுக்கு, அதாவது இலங்கை தமிழர்களுக்கே சொந்தமானது. அதில் எதற்கு பாரத கண்டத்திலிருந்து வந்து தமிழர்கள் முத்துக்களை எடுக்கிறார்கள்? முன்னொரு காலத்தில் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் அது. இயற்கை வளத்தை அனைவரும் பங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனுடைய அறிகுறிதான் அது. அரியோ குறியோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. எமது கடலோரத்தில் இருக்கும் முத்துக்களை நான் எடுத்துக்கொண்டேன். சரி அரசே, அதை கூட ஒரு பொருட்டில் விட்டுவிடலாம். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் தமிழர்கள் அவ் முத்துக்களை எடுத்துதான் வணிகம் செய்து வருகிறார்கள். உம், ஒரு அதை தாங்களே தாங்களே என்றால் இனாமாகவா பெற்றுக்கொண்டேன்? காசோலைகளை வாரி இறைக்கவில்லையா அரசே? என்ன இது? எகிப்திலும் ரோமாபுரியிலும் அரபு தேசங்களிலும் நம்மளுடைய முத்துக்களுடைய மதிப்பு என்னவென்று தங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவை அனைத்தும் உங்களுடைய செப்பு காசுகளை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று ஒரு எண்ணத்தில் இருந்தால் நான் என்ன கூற? அப்படி என்றால் எமது நாணயத்திற்கு மதிப்பில்லை என்று கூறுகிறாயா? ஐயோ, நான் அப்படியெல்லாம் கூறவில்லை. அதைத்தான் நீ கூறுகிறாய். அரசே, நான் மீண்டும் கூறுகிறேன், அவ்வாறு நான் கூறவில்லை. மக்களுக்கு தேவையான விடயங்களை கொடுத்த பிறகு அந்த முத்துக்களை எடுத்துக் கொள்ளலாமே. முத்துக்களை எடுப்பதை ஒன்றும் அவ்வளவு சுலபம் கிடையாது. வலை வீசியோ தூண்டில் போட்டோ எடுத்துக்கொள்வதல்ல. அதுவும் கடினமான வேலைதான். இருப்பினும் அதையும் கடந்து இவை கடினமான வேலை. உம், உமது கதை கேட்கவெல்லாம் எமக்கு நேரமில்லை. இப்படி சொல்ல வந்ததை எல்லாம் விரைவாகச் சொல்லு. தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி கூறினால் பிறகு உமது கதையெல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டேன். எமக்கும் பல வேலைகள் இருக்கிறது. அரசே, உங்களுக்கு கீழேதான் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். இப்போது நீங்களே எங்களுடைய அரசர். அப்படி அரசனாக இருப்பவர் சற்று மக்களையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆ, என்னடா இவன் சொல்ல வந்ததை சொல்ல சொல்லடா. ஏ, உனக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் கூறிவிட்டு செல்லடா. முத்துக்களை எடுக்கும் மக்களுக்கு உகு தகுந்த கூலி வேண்டும். கூலி, சரி சரி, தந்து விடலாம் போ. அது என்னவென்று ஓலையில் சாசனமாக எழுதி கொடுங்கள். என்ன? சாசனமெல்லாம் தர முடியாது அரசே, அது மிகப்பெரிய ஒரு பிழையாகும். நீங்கள் ஒப்புக்கொண்டதை சாசனத்தில் எழுதி கொடுங்கள். ஓ, நான் ஒப்புக்கொண்டேன் என்று யார் கூறியது? அரசே, இது என்ன? தங்களை நம்பிதானே மக்கள் அனைவரும் இருக்கிறார்களே. நிறுத்துங்களடா. யாரடா எமது மக்கள்? எமது மக்கள் கடல் கடந்திருக்கிறார்கள். அந்த இலங்கை அரசன் புத்தனுடைய பல்லும் எனக்கு கீழே ஆட்சி புரிகிறேன் என்ற ஒரு சாசனத்தையும் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்காக இந்த ஊரில் இருக்கப் போகிறேன்? நான் சென்று போய்விடுவேன். இதை புரிந்து கொள்ளாமல் மக்களுக்கு அது வேண்டுமாம் இது வேண்டுமாம், இதை நான் செய்து கொடுக்க வேண்டுமா? உம் கடல் கடந்து யானை படைகளையும் குதிரை படைகளையும் கூட்டிக் கொண்டு வருவது எவ்வளவு கடினம் என்று தெரியுமா? சாவகத்தில் இருந்து அவை அனைத்தும் நான் கூட்டிக் கொண்டு வந்தேன். எவ்வளவு பொருட்செலவானது என்று தெரியுமா உமக்கு? யானைகள் உண்ணும் உணவு எவ்வளவு என்று தெரியுமா? இதில் குதிரைகள் வேற. யானை விலைக்கு குதிரைகளையும் விற்கிறார்கள். அந்த அரபிலிருந்து வந்த அரபன்கள், அரபன்களா அரபன்கள், அவர்கள் அபகரிப்பவர்கள் என்று பெயர் வைத்திருக்கலாம். அவ்வளவு காசோலைகளை அபகரித்து விட்டு சென்று விட்டார்கள். இதில் வைத்து வாளும் வேலுக்கும் இங்கு காசோலைகளை கொடுத்து அதை மீண்டும் நாங்கள் வாங்கினோம். மருத்துவர்களுக்கு தனிச்செலவு, கூடாரம் அமைப்பதற்கு தனிச்செலவு, வந்த படை வீரர்களுக்கு உணவு நான்கு வேளை, அவர்களுக்கு தங்கும் வசதி, போரில் வெற்றி அடைந்த பிறகு அவர்களுக்கு சிறப்பூதியம் என்று அப்பப்பப்பப்பப்ப எவ்வளவு பொருட்செலவு என்று உனக்கு தெரியுமாடா? அதையெல்லாம் ஈடுகட்டத்தான் இந்த முத்துக்களை நான் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். என்னவோ நான் இந்த முத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் ஆனந்தமாக இருப்பதைப் போல பேசிக் கொண்டிருக்கிறாய். பல செல்வந்தர்களிடமும் பல நாடுகளிலிருந்தும் பல வணிகர்களிடமிருந்தும் நான் கடன் வாங்கித்தான் இந்த போரையே நடத்தி இருக்கிறேன். அதெல்லாம் ஈடு யார்? நீயோ உமது மக்களும் வந்து செய்வார்களா? நான் தானடா ஈடுகட்ட வேண்டும். அதற்கு இன்னும் பல முத்துக்கள் எமக்கு தேவை. போங்கள் போங்கள், இன்னும் பல முத்துக்களை எடுத்துக்கொண்டு என்னிடம் கொடுத்துவிட்டு அதன் பின்னர் மன்னிப்பு கேளுங்கள், நான் உங்களை விட்டு விடுகிறேன். மன்னிப்பா? நாங்கள் எதற்காக அரசை கேட்க வேண்டும்? நீ வந்தவுடனேயே அதிகமாக பேசினாய். அப்போதே உனது நாவை நான் அறுத்திருக்க வேண்டும். விட்டு விட்டேன் விட்டு விட்டேன். ஆனால் இப்போது அதை செய்யலாம். அமைச்சனே, அரசே, இட்டது கட்டளை செய்து விடுங்கள். அரசே, இதற்கெல்லாம் நீங்கள் பதில் கூற வேண்டும். யாரிடம்? அது விரைவில் உங்களுக்கு தெரியும். எடுத்துக்கொண்டு செல்லுங்களடா என்று கூறிவிட்டு அவன் செல்ல, அதை மற்றொரு முனையில் கொங்கு மண்டலத்தில் புறப்பாடு வேளைகளில் இருந்தான் வீரபாண்டியனும். வீரபாண்டியா, கூறுங்கள் மோகூர் பழையனவர்களே, என்ன இது? இரண்டு குதிரைகளை பூட்டிக் கொண்ட ஒரு ரதம். எமது பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்கிறேன். உமது பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்ல இங்கு லட்சக்கணக்கான படைவீரர்கள் இருக்கிறார்கள் அப்பா. உம் நான் இப்போது பாண்டிய தேசம் செல்லவில்லை. பிறகு எங்கு செல்கிறாய்? ஓலை வந்தது தங்களுக்கு தெரியாதா என்ன? அப்படி என்னப்பா ஓலை? உம் மோகூர் பழையனவர்களே, என்னப்பா ஓலை வந்தது உங்களுக்கு தெரியாதா? தெரியவில்லையப்பா, என்ன ஓலை அது? உம் மோகூர் பழையனும் அவர்களுடைய வம்சாவாளிகளும் உண்மைக்கு பெயர் போனவர்கள் என்று இலக்கியங்கள் கூறுகிறது. வடக்கே இருந்து எவன் வந்தாலும் பாண்டிய தேசத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்க எந்த கொம்பனாலும் முடியாது என்று மோகூர் பழையனவர்கள் நின்றவர்கள். என்னப்பா நீ எங்களுடைய வீரத்தை நீ எனக்கே கூறுகிறாய்? உம் அப்படி வீரமிக்கவர்கள் பொய்யுரைக்கலாமா? என்னப்பா இது? நான் என்ன பொய்யுரைத்தேன்? வந்த ஓலை உங்களுக்கு தெரியாதா? அதில் இருந்த செய்தியும் உங்களுக்கு தெரியாதா? தெரியும். பிறகு எதற்காக பொய்யுரைக்கிறீர்கள்? எதற்காக என்னிடம் வந்து இப்படி தெரியாததை போல நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அதாவதுப்பா, அது வந்து நீண்ட நாட்கள் சோழர்களுக்கு இடையே போர், அதை வெற்றி அடைந்த பிறகு கொங்கு மண்டலம் வந்துவிட்டோம். எங்கும் நடந்த போரில் நமக்கு வெற்றி. நீண்ட நாட்கள் நீ பாண்டிய தேசமே செல்லவில்லை. தலைநகருக்கு சென்று அன்னையும் பார்த்து விட்டால் அண்ணனையும் பார்த்து விடலாமே. உம் யார் இச்செய்தியை தங்களுக்கு கூறியது? எமது அண்ணன் சுந்தர பாண்டியனா? அப்படி தங்களுக்கும் ரகசிய ஓலை வந்திருக்கும் போல். உனக்கு ஓலை வந்ததா? எனக்கு இலங்கையிலிருந்து தான் வந்தது. இலங்கையிலிருந்து உனக்கு எப்படி? இலங்கையிலிருந்து என்றால் இலங்கையில் இருக்கும் நமது படை வீரர்கள் அனுப்பினார்கள். யார் அந்த வீரனா? என்னப்பா இது, இப்படி சிரித்தால் என்ன பொருள்? அது என்ன, அனைவருக்கும் கிள்ளுக்கீரையா எமது நண்பன்? அவன்தான் உன்னை கெடுக்கிறான். அவன் என்ன கெடுக்கிறான்? அவன் என்னோடு சேர்ந்து போர் செய்தால் எவனும் வந்து இந்த போர்க்களத்தில் தலைமை என்ற ஒரு இடத்திலேயே இருக்க மாட்டான். அப்படி நானும் அவனும் இணைந்து போர் செய்வோம். நீங்களும் பலரும் என்ன செய்தீர்கள்? நாங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தால் சரிப்பட்டு வரமாட்டுகிறது என்று கூறிவிட்டு நீங்கள் என்னையும் அவனையும் பிரித்து விட்டீர்கள். அவன் இப்போது எங்கோ ஒரு மூலையில் கடற்கரை கிராமத்தில் பாதுகாப்பு வீரர்களின் தலைவனாக இருக்கிறான். நான் இங்கு போர் படைகளில் ஓர் படைக்கு தளபதியாக இருக்கிறேன். விட்டுவிடுங்கள், இதை பற்றி என்ன பேச. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. பிறகு எப்படி? நானும் ஏன் ஒரு சில குறுநில தேசத்தின் அரசர்களும் எதற்காக நீயும் வீரனும் ஒன்றாக போர்க்களத்தில் இருக்க வேண்டாம் என்று கூறினோம் என்று உமக்கு தெரியுமா? எதற்காக? நீங்கள் இருவரும் களத்தில் நின்றால் பயங்கரமாக போர் செய்கிறீர்கள், அது ஒன்றும் பிழையில்லை. ஆனால் எப்படையும் உள்ளே புகர்ந்து சண்டையிடுவதற்கே நீங்கள் அனுமதி கொடுப்பதில்லை. கட்டளையிடும் இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் நீங்களே முன்தளத்தில் சென்று போர் செய்கிறீர்கள். கட்டளை யாரிடுவார்கள் என்று பின்னே இருக்கும் படை வீரர்கள் குழம்பி தவிக்கிறார்கள். அவர்களும் போர் செய்ய அங்கும் இங்குமாக ஓடி அது போராகவே தென்பட மாட்டுகிறது. இதனால் அனைத்து படை தளபதிகளுக்கும் அனைத்து படை வீரர்களுக்கும் இடையூறாக இருந்தது. ஆகையால் தான் நீங்கள் இருவரும் ஒன்றாக ஒரே போர்க்களத்தில் போர் செய்தால் இந்த பிரச்சனை வருகிறது. வெற்றியை புறம் தள்ளிவிடலாம், அறத்தை முன்னே வைக்கலாம் என்று கூறினேன். அறத்தை முன்வைத்தால் ஹம் அறத்தை முன்வைத்து புறத்தை பின்தள்ளினால் பிறகு இலக்கியத்தில் எப்படி உமது பெயர் வரும்? அகநானூரில் வந்துவிடப் போகிறது. மோகூர் பழையனவர்களே, அதற்கு காதலி என்று ஒரு பெண் வேண்டும். குறுந்தொகைக்குத்தான் அப்படி. அகநானூருக்கு நான் உவமையாக இருப்பேன். <laughs> என்ன சிரிப்பு இது! இப்போது நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? மோகூர் பழையனவர்களே, தாங்களே கூறிவிட்டீர்கள். சோழர்களிடம் நடந்த போரில் வெற்றி அடைந்த பிறகு நேரடியாக கொங்கு மண்டலத்திற்கு வந்துவிட்டோம். இங்கும் ஆறு மாதம் போர் நடந்திருக்கிறது. இப்போதாவது எனது நண்பனை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தலைநகருக்கு வருகிறேன். ஓ, என்ன இப்போது நிலவரம் சரியில்லை. தாங்கள் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டாம். என்ன நிலவரம்? இலங்கையிலிருந்து வந்த செய்தி என்னவென்று தெரியுமா? தெரியும். எவனோ சந்திரபானுவாம் சாவகத்தின் அரசனாம் வந்து இலங்கை மன்னனை விரட்டிவிட்டு வடக்கு இலங்கையை கைப்பற்றி விட்டானா? ஆம், இதுதான் அந்த செய்தி. உம் பரவாயில்லை விடுங்கள். அவனும் பாண்டியர்களிடம் நட்பு பாராட்டத்தானே ஓலை அனுப்பியிருக்கிறான். அரசர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். சந்திரபானுவுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றால் ஆதரவு தருவோம், இல்லை என்றால் வேண்டாம், ஒதுங்கி நின்று விடுவோம். அது என்ன மோகூர் பழையனவர்களே? என்னப்பா என்ன தங்களுடைய முகபாவனை எல்லாம் மாறுகிறது? அதெல்லாம் ஒன்றுமில்லை. நான் ஏதேனும் தவறாக கூறிவிட்டேனா? இல்லையப்பா, அனைத்தும் சரியாகத்தான் கூறினாய். பிறகு ஏதேனும் விட்டு போய்விட்டதா? அது நீ முதலில் வந்து அரசரை பார், அதன் பின்னர் அரசர் என்ன கூறுகிறாரோ அதன் பின்னர் நீ முடிவெடு. என்ன விட்டு போனது? நீ வந்து அரசரை பார். மோகூர் பழையனவர்களே, இளவரசே, இளவரசனுடைய கட்டளை என்று கருதி கொள்ளுங்கள். எது விட்டு போனது, என்ன ஆனது? மேலும் அரசருக்கு ஒரு ஓலை வந்தது. அது சந்திரபானுவிடமிருந்து வரவில்லை. தென்னகப் பகுதியில் கடலோரத்தில் இருக்கும் நமது தளபதிகளிடமிருந்துதான் வந்தது. எமக்கு அப்படி எந்த ஒரு செய்தியும் வரவில்லையே. அரசருக்குத்தான் போயிருக்கிறது. அரசர் என்ற செய்தியை எனக்கு அனுப்பினார். என்னானது?
என்னவென்று கூற ஏன் தயங்காமல் கூறுங்கள். சந்திரபானு ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்த பிறகு சிறிது நாட்களிலேயே அவன் அங்கு வாழும் தமிழர்களுக்கு இடையூறு கொடுக்க ஆரம்பித்து விட்டான். சரி, அங்கிருப்பவர்களுக்குத்தானே இடையூறு கொடுக்கிறான் என்று விட்டுவிட்டால் அதற்கு முன்பே தமிழகத்தில் வாழும் தமிழர்களுக்கும் அவன் இடையூறு கொடுத்திருக்கிறான். மோகூர் பழையன் அவர்களே, தாங்கள் கூறுவது எனக்கு விளங்கவில்லை. சற்று தெளிவர கூற முடியுமா? இலங்கை கடல் பகுதியில் இருக்கும் முத்துக்கள் எடுக்கும், ஆம், வருடத்திற்கு இரண்டு முறை முத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். அதில் சில மாதங்கள் இலங்கையில் உள்ளவர்களும் சில மாதங்கள் தமிழகத்தில் உள்ளவர்களும் எடுப்பார்கள். இதுதானே வழக்கம். ஆம். ஆனால் ஆனால் என்ன ஆனால் இதில் சற்று மாற்றம் நடந்திருக்கிறது. மாற்றமா? சங்க காலத்தில் இருந்து நடந்து வந்த செயல் இது. இலங்கையில் எந்த அரசன் வந்தாலும் சரி, தமிழகத்தை எந்த அரசன் ஆட்சி ஆண்டாலும் சரி, காலம் காலமாக வரும் இந்த வழக்கத்தை மாற்றக்கூடாது என்பது அனைவரும் அறிந்த விடயமாயிற்றே. இதில் என்ன மாற்றம் நடந்தது? சந்திரபானு தமிழகத்திலிருந்து யாரும் வந்து முத்துக்களை எடுக்கக்கூடாது என்று கூறிவிட்டானா? ஓ, அவ்வளவு தைரியம் அவனுக்கு? அப்படிதான் கூறிவிட்டானா? மேலும் அந்த முத்துக்களை எடுத்த இலங்கை தமிழர்களுக்கும் அவர்களிடமிருந்து அந்த முத்துக்களை அபகரித்துக் கொண்டானா? மேலும் மேலும் எல்லை எல்லை அரசே, இதுதான் நடந்தது. தாங்கள் இப்போது தலைநகருக்கு வாருங்கள். அரசரை வந்து பாருங்கள். அரசரே இதற்கு தகுந்த முடிவை எடுப்பார். மேலும் எனக்கு அரசர் அனுப்பிய ஓலையில் அச்செய்திதான் இருக்கிறது. மோகூர் பழையனவர்களே, தாங்கள் சொல்ல வந்ததை முழுமையாக கூறுங்கள். இப்படி விட்டு விட்டு கூற வேண்டாம். எல்லையில் என்ன நடந்தது? எல்லையில் வணிகர்களுக்கும் சந்திரபானு இடையூறு கொடுத்திருக்கிறான். அவனுடைய துறைமுகத்திலிருந்துதான் கப்பல்கள் அனைத்தும் சாவகத்திற்கு செல்ல வேண்டுமா? சாவகத்திலிருந்து வரும் கப்பல்களும் முதலில் இலங்கையில் தான் கால் பதிக்க வேண்டுமா? அதன் பின்னர் தான் வங்கத்திற்கோ காவேரி பூம்பட்டினத்திற்கோ பாலூர் துறைமுகத்திற்கோ கலிங்கத்திற்கோ செல்ல வேண்டுமாம். என்ன இது? அடிக்கும் காற்றின் திசை எப்படி அடிக்கிறதோ கப்பல்கள் அப்படி செல்லும். முரணாக இப்படி செய்தால் இழப்பு யாருக்கென்று சந்திரபானுவுக்கு தெரியுமா தெரியாதா? அவன் அறிந்துதான் செய்கிறான் இவையை. இதை யாரும் தட்டி கேட்கவில்லையா? அரசர் இதற்கென்று ஒன்றும் செய்யவில்லையா? அதை பற்றி தான் சிந்திக்க தங்களை வரச் சொல்லி இருக்கிறார். சரி, தலைநகரை நோக்கி பயணிப்போம். நான் மதுரைக்கு வருகிறேன். அப்பா, நல்லது, வாருங்கள் வாருங்கள். அப்போதே அரசர் கூறினார், அவசரமான விடயம், எனது தம்பியும் எல்லைக்கு செல்ல வேண்டாம், தலைநகருக்கு கூட்டிக் கொண்டு வா, அதன் பின்னர் பேசிக்கொள்ளலாம் என்று கூறினார். நான் பொருட்களை எல்லாம் நானும் எடுத்து வைத்து விடுகிறேன். மோகூர் பழையனவர்களே, தாங்கள் கூறிய சொற்களை மீண்டும் கூறுங்கள்.
தாங்கள் தலைநகருக்கு வருகிறீர்கள் அல்லவா? அதுதான். அது இல்லை. பிறகு எமது அண்ணன் அனுப்பிய ஓலையில் என்ன செய்தி இருந்தது? அதுதான், உங்களையும் என்னையும் தலைநகருக்கு கூட்டிக் கொண்டு வந்துவிட்டால் போதும் என்று கூறினார். அவர் கட்டளையிடுவார். உம் என்னையும் என்றால் பன்மையில் முடிகிறது. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமில்லை அரசே. உங்களையும் என்று மரியாதை நிமித்தமாக. இல்லை, மரியாதை நிமித்தம். எமது அண்ணனா? இல்லையே, அவன் தமிழ் மொழியை கரைத்து குடித்தவன். பன்மையைத்தான் அங்கு பயன்படுத்தி இருக்கிறான். என்னையும் என்றால் பிறகு மற்றொருவன் யார்? இளவரசே, இதற்கு மேல் என்னை எதுவும் சொல்ல சொல்லாதீர்கள். நினைத்தேன், எல்லையில் பிரச்சனை என்ற உடனே நினைத்தேன். எமது நண்பன் வீரனவன், அரசனின் கட்டளைக்கெல்லாம் நிற்க மாட்டான். இறங்கி சம்பவம் செய்து விட்டானா என்ன? ஆம், அப்படி அப்படித்தான் இருக்க வேண்டும் எமது நண்பன். ஆ, இப்போது என்ன ஆயிற்று? இது சாவக தேசத்தின் அரசனுக்கும் அரசனுக்கும் நமக்கும் நட்பு. உம் சாவக தேசத்தின் அரசனுக்கும் நமக்கும் இப்போது என்ன நட்பு இருக்கிறது? அவனை பற்றி எதற்காக சிந்திக்க வேண்டும்? இப்போதே தாங்கள் கூறினீர்கள் அவன் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறான் என்று. அவனிடம் எதற்காக நாம் போய் சமரசம் பேச வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும்? ஆம், அரசர் அரசர்க்கென்று ஒரு அறம் இருக்கிறது அல்லவா? எதிர் தேசத்தின் அரசன் முதலில் நட்போலையை நமக்கு அனுப்பிவிட்டான். அதையெல்லாம் உடைத்துவிட்டு நேரடியாக நாம் போருக்கு நிற்க முடியாது. நாமும் மறு ஓலை அனுப்ப வேண்டும். அதில் ஒரு சில விடயங்கள் நமக்கு வேண்டியதை கூறலாம், நமக்கு வேண்டாததை அவர்கள் கூறினால் அதன் பின்னர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பேச்சுவார்த்தை சரியில்லை என்றால் தான் நாம் போரோ அல்லது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டும். அதற்குள் வீரன் இறங்கிவிட்டான். உம் அப்படி என்றால் சரி, நான் எல்லைக்கு செல்கிறேன். என்ன வீரபாண்டியரே, தாங்களும் எப்படி சொன்னால் எப்படி? எனது நண்பன் அங்கு தனியாக இருக்கிறான், அவனுக்கு நான் துணையாக இருக்க வேண்டும். தாங்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறீர்கள். எல்லைக்கு செல்ல ஒரு வாரமாவது ஆகிவிடும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இடையில் இருக்கும் காவேரி ஆற்றை நான் எப்படியாவது கடந்து விடுகிறேன். அதன் பின்னர் தஞ்சை வழியாக நான் கோடிக்கரை சென்று விடுகிறேன். ஐயோ, தஞ்சையில் இப்போதுதான் நாம் வெற்றியை கொண்டிருக்கிறோம். அங்கும் அங்கும் சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் அங்கும் இங்குமாக உலாவுகிறார்கள் என்று பேச்சு அடிபடுகிறது. கிருபாகரனை நம்மால் பிடிக்க முடியவில்லை. அவ்வழி தங்களுக்கு ஆபத்து நிறைந்தது. அதெல்லாம் நான் பொருட்டிலேயே எண்ண மாட்டேன். எனது நண்பனுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் நான் போய் நிற்க வேண்டும். மேலும் அவன் நிற்பது பாண்டிய தேசத்திற்காக. ஒரு பாண்டிய தேசத்தின் இளவலாக கூட நான் நிற்கக்கூடாதா? உங்களிடம் பேசி என்னால் வெல்ல இயலாது. சரி, செல்லுங்கள். ஆனால் உங்களோடு நூறு படை வீரர்களும் வருவார்கள். அதற்கு மட்டுமாவது அனுமதி கொடுங்கள். உம் தாங்களே கூறினீர்கள் தஞ்சையில் என்னும் சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் உலாவி வருகிறார்கள் என்று. கிருபாகரனும் பிடிபடவில்லை என்று கூறுகிறீர்கள். இப்படி இருக்க நான் நூறு பேருடன் சென்றால் பிறகு என்ன நடக்கும்? நான் தனியாகவே சென்று கொள்கிறேன். காசோலைகளை மட்டும் சிறிது கொடுங்கள். போய் வேறொரு குதிரையை சம்பாதிக்க வேண்டும் என்றால் சம்பாதித்து விட்டு அதன் பின்னர் செல்ல வேண்டும்.
இப்போது நான் அரசருக்கு என்ன பதிலை கூற? அது உங்களுடைய பிரச்சனை, எமது பிரச்சனை இல்லை. வருகிறேன். அடுத்த கணம் மோகூர் பழையன் வருத்தமாக அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வர வீரபாண்டியனும் குதிரைகளை ரதத்தில் பூட்டிக் கொண்டு அந்த ரதத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். ஆங்காங்கே இருந்த படை தளபதிகள் மோகூர் பழையனிடம் வந்து, இளவரசர் கேட்கவில்லையா? ம்ஹும். அவர் எப்போது நமது பேச்சை கேட்டிருக்கிறார்? முன்பிருந்தே அப்படித்தானே. வீரனும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான். அப்படி வீரன் அவருக்கு என்னதான் செய்து விட்டார்? வீரனுக்காக இப்படி உயிரையே கொடுக்கிறார். இருவரும் சிறு பிள்ளைகளிலிருந்தே நண்பர்கள் அப்பா. வீரன் ஒரு படை தளபதியுடைய மகன். சிறு வயதிலேயே அந்த படை தளபதி சோழர்களுக்கு எதிரே நடந்த போரில் மரணமடைந்து விட்டார். அதிலிருந்து அவன் அரண்மனையிலேயே வளர்ந்தவன். கிட்டத்தட்ட இளவரசனுக்கு இணையாக வளர்ந்தவன். அதுதான் வீரபாண்டியரோடு நன்கு பழகிவிட்டான். இருவரும் அப்படி ஒரு நட்பாக இருக்கிறார்கள். இவர்களை பிரிக்கவே எங்களுக்கு பல ஆண்டுகளானது. இப்போது அவனுக்கு பிரச்சனை என்றவுடன் சென்று விட்டார். யார் அந்த வீரன்? அவன் எதற்காக இவ்வளவு பிரச்சனை செய்கிறான்? இப்போது இளவரசரே சென்றிருக்கிறார். அதுவும் இப்போதுதான் போர் நடந்து முடிந்திருக்கிறது. ஓய்வு கூட இல்லை அவருக்கு. என்ன குழப்பத்தை அவன் ஏற்படுத்தி விட்டான்? அரசரே ஓலையை அனுப்பி தகவல் கொடுக்கும் அளவுக்கு நடந்திருக்கிறது. எல்லையில் போய் ஒரு பொறுப்பானவனையும் ஆக சிறந்த வீரனையும் வைக்க வேண்டும். இப்படி இளவரசருக்கு நண்பன் என்று ஏவனாவது ஒருவன் வந்தால் அவனை கொண்டு போய் வைக்கலாமா? <laughs> என்ன மோகூர் பழையனவர்களே, என்ன சிரிக்கிறீர்கள்? ஹம், ஏதோ படை தளபதியுடைய மகன் என்று கூறிய பிறகு அதுவே அவனுடைய அடையாளம் என்று கருதிவிட்டாயா? புரியவில்லையே. ஹம், அவனுக்கு வீரன் என்று பெயரை வைத்தார்கள். அதற்கென்று அவன் வீரம் இல்லாதவன் என்று எண்ணினாயோ? அப்படியெல்லாம் நான் கூறவில்லை. அரசரே ஓலையை அனுப்பும் அளவுக்கு வைத்திருக்கிறானே என்றுதான் கூற வந்தேன். அரசரே ஓலையை அனுப்புகிறார் என்றால் அந்த வீரனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று தெரியுமா உனக்கு? மோகூர் பழையனவர்களே, என்ன அவனை பற்றி பேசினால் தங்களுக்கு கோபம் வருகிறது? பிறகு ஆக சிறந்த வீரனடா அவன். களத்தில் நின்றால் களமே நடுநடுங்கும். அவனுடைய உண்மையான பெயர் என்னவென்று தெரியுமா? உண்மையான பெயர் தான் வீரன் என்று. இவர் வீரபாண்டியன், ஆனால் அவனோ வருவிசை வீரன். போர்க்களத்தில் புயலாய் புகர்ந்து போர் செய்பவன். இவன் களத்தில் நின்றால் மின்னல் கூட சற்று மேகங்களுக்கு இடையே எட்டி பார்க்குமடா, வெளியே வரலாமா வேண்டாமா என்று. அவன் வாள் எடுத்து சுழற்றினால் போதும், தலைகள் உருண்டோடும். அப்படிப்பட்ட வீரன் எல்லையில் இருந்து ஒருவன் எல்லையில் இருக்கும் தமிழர்களுக்கு இடையூறு செய்யும் ஆயின் அந்த வீரன் வீரனாக மட்டும் இருக்க மாட்டான், வருவிசை வீரனாக உருவெடுப்பான்.
அவன் எடுத்ததுடைய விளைவுதான் அரசனுடைய ஓலையே இங்கு வந்திருக்கிறது. இப்போது வீரபாண்டியர் எதையும் கேட்காமல் அவனை காணச் சென்றிருக்கிறார். கடலுக்கு இரண்டு பக்கமும் புயல்கள் உருவானால் என்ன நடக்கும் என்று இந்த உலகம் இதுவரை கண்டதில்லை, இனி காணும் என்று மோகூர் பழையனவர்கள் கூறினார்கள். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.